Vithaigal iyakkam இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நான் ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலியை முழுமையா பாருங்க, பிறகு நாம பேசுவோம்.
தமிழ்நாடு வந்து இத்தனை லட்சம் வந்து உலக வங்கியில கடன் வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்றாங்க. அது ஒவ்வொரு ஆண்டும் ஏறிட்டே இருக்கு. அதற்கான காரணம் என்ன சார்?
நிறைய வேலை செலவு பண்றோம்ல, மெட்ரோவுக்கு அவ்வளோ செலவு பண்றோம்.
ம்
செலவு பண்ண திருப்பி கட்டணும்ல.
ஓகே, அது எப்போ குறையும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும்ல சார்.
எது குறையணும்?
அது நமக்கு அது கடன் சுமை அப்படி எடுத்துக்க முடியாதா சார்?
இல்லை இல்லை எது குறையணும்னு கேட்குறேன். அதுக்கும் உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு அதுக்கு என்ன இருக்கு?
ஓகே.
இல்லை நீங்கள் பதில் சொல்லுங்க எனக்கு.
ம்.
உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
காணொலியை முழுமையா பாத்தீங்களா? ஒரு காலத்துல இந்த பொருளாதார அறிஞர் ஜெயரஞ்சன் இருக்கார் இல்லைங்களா, இவரெல்லாம் நான் வந்து பெரிய அறிவாளி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த திமுக கொத்தடிமைகள் கூட என்னைக்கு சேர்ந்தாரோ அன்னைக்கே சரியான மலுமட்டை இந்த ஆளு அப்படின்றது இப்ப நமக்கு புரிஞ்சிருச்சு. நான்லாம் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இவர் பெரிய பொருளாதார அறிஞர் போல இருக்கு, ரொம்ப எளிமையாக பொருளாதாரத்தை சாமானியனுக்கு புரியுற மாதிரி விளக்குறாரு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்பா. அப்புறமா பார்த்தா திடீர்னு திமுக பக்கத்தை போயிட்டு இன்றைக்கு திமுகவுடைய முழு நேர கொத்தடிமைகளாக மாறிவிட்டு தான் பொருளாதார அறிஞர் என்பதையே மறந்து விட்டு தன்னிலை மறந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு நம்ம ஜெயரஞ்சன் சார். இவர் எழுதிய புத்தகங்கள் ஒரு இரண்டு புத்தகங்களை நான் படிச்சிருக்கேன். அந்த இரண்டு புத்தகத்திலேயும் இவர் வந்து பெரிய அறிவுஜீவின்லாம் நான் நினைச்சிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு தற்குறித்தனமாக தாந்தோன்றித்தனமாக ஒரு பதிலளிப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஒரு பெண் நெறியாளர் அவரை பார்த்து கேட்கறாங்க, எங்க தமிழ்நாட்டுல வந்து கடன் கூடி போச்சு அப்படிங்கிறதுக்கு, அதுக்கு உனக்கு என்னமா சம்பந்தம், யாருன்னா ஏறிட்டு போகுது, ஆஹ் நீங்க வாங்கின கடன் கடன் நீங்க அந்த நான் அரசு வாங்குற கடனுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. உங்க அப்பா அம்மா வாங்க கடன் வாங்கியிருந்தா அதுல உங்களுக்கு பொறுப்பு இருக்கு, ஒரு அரசாங்கம் கடன் வாங்குறதுல உங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு, நாம நிறைய பணிகளை செய்யறோம் இல்ல அப்படின்னு தாந்தோன்றித்தனமாக பேசி விட்டார். சரி, கடந்த கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஆண்டுகள் இந்த தமிழ்நாடு அரசினுடைய மொத்த கடனே அஞ்சு லட்சம் கோடிக்குள்ளதான் இருந்துச்சு. எப்படி முப்பது நாற்பது வருஷத்தினுடைய ஒட்டுமொத்த கடனே அஞ்சு லட்சம் கோடி தான் இருந்தது. இந்த திமுக ஆட்சிக்கு வந்து நாலே வருடத்துல அது பதினோரு லட்சம் கோடியாக கடனாக மாறி இருக்கிறது. எப்படி கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறது இந்த திமுக அரசு. கேட்டா மெட்ரோ கொண்டு வந்தா, அந்த மெட்ரோ திட்டத்தெல்லாம் அதிமுக ஆட்சியில கொண்டு வந்துட்டாங்க. மீனம்பாக்கம் இப்ப கூட மீனம்பாக்கம் ஏர்போர்ட் மெட்ரோல போய் பாருங்க, புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பெயர் இருக்கும். இந்த நான்காண்டு ஆட்சியில என்ன புடுங்குறாங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம். எப்படி நாற்பது ஆண்டு காலம் தமிழ்நாடு அரசுடைய மொத்த கடனே அஞ்சு லட்சம் கோடி தான். இவன் நாலு வருஷத்திலே பதினோரு லட்சம் கோடி ஆக்கி வச்சிருக்கான். அப்படியே இரண்டு மடங்கு, கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறது இந்த திமுக அரசு. அதற்கு கேட்டா நான் மெட்ரோ கட்டுறேன், அதை கட்டுறேன், இதை கட்டுறேன் அப்படின்னு எங்கேயுமே நடந்து முடிஞ்ச பாடு இல்லையே. நீங்க நாலாயிரம் கோடி பேக்கேஜ் கொடுத்தீங்களே சென்னை மாநகராட்சிக்கு, அந்த சென்னை மாநகராட்சி இதோ இப்ப சாதாரண மழை, திமுக ஆட்சி என்னமோ லக்க என்னன்னு தெரியல. ஏன்னா வரக்கூடிய புயல்கள் அத்தனையுமே அதிமுக ஆட்சியில வருது. இவனுங்க ஈஸியா தப்பிச்சுக்கிறானுங்க. இவனுங்க ஆட்சியில பாருங்க புயலே காணும், ஒரு சாதாரண மழைக்கே சென்னை மிதக்குது. அந்த லட்சணத்துல இருக்குது இவனுக்கு நாலாயிரம் கோடி பேக்கேஜ். அப்ப இந்த ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கி என்ன பண்ணாங்கன்னா நாங்க கேட்கிறோம். இதே பொருளாதார அறிஞருக்கு சரியான துணிவு இருந்தால், தெம்பு இருந்தால் பதில் சொல்லுங்க. இதே ஜெயரஞ்சனுக்கு ஓப்பனா கேட்கிறோம், திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசுறீங்கல்ல, இந்த ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கி என்னத்தை கிழிச்சிங்க?
எத்தனை கல்லூரிகளை கொண்டு வந்தீங்க? எத்தனை மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, கலை அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தீங்க? எத்தனை மருத்துவமனை கட்டுனீங்க? எத்தனை பேருந்து நிலையம் கட்டுனீங்க? எத்தனை பாலங்கள் கட்டுனீங்கன்னு வெளிப்படையாக அறிக்கை விடுகிறத நாங்க கேட்கிறோம். வெள்ளை அறிக்கை விடுங்கப்பா, ஆறு லட்சம் கோடிக்கு என்னையா புடுங்கின அப்படின்னு நாம கேட்கிறோம். அப்ப இதை மறைச்சிட்டான். அரசு கடன் வாங்கினா உங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கிறாரு. சரிங்க, நாலு வருஷத்துக்கு முன்னாடி திமுக ஆட்சிக்கு முன்னாடி அரிசியினுடைய விலை என்ன, பருப்பினுடைய விலை என்ன, தங்கத்தினுடைய விலை என்ன சொல்லுங்க பாப்போம். காய்கறியினுடைய விலை என்ன, போக்குவரத்து அதனுடைய ரூபாய் எவ்வளவு, டிக்கெட்டு விலை எவ்வளவு, பேருந்து டிக்கெட் அரசு பேருந்து டிக்கெட்டினுடைய விலை என்ன நாலு வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப என்ன விக்குது, சொத்து வரி நாலு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு கட்டினாங்க, இப்ப எவ்வளவு சொத்து வரி கட்டுறாங்க, குடிநீர் வரி நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்ன கட்டினாங்க, இப்ப என்ன கட்டுறாங்க, மின்சார வரி நாலு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு கட்டினாங்க, இப்ப எவ்வளவு கட்டுறாங்க. இதுக்கெல்லாம் அந்த பொருளாதார அறிஞர், அந்த பொருளாதார கொட்டை எடுத்த புலி ஜெயரஞ்சன் அவர்கள் பதில் சொல்லுவாரா? அப்ப இந்த விலைவாசிகள்லாம் எப்படி உயர்ந்தது சொல்லுங்க, எப்படி உயர்ந்தது? இந்த கடனுக்கு இதுக்கும் மக்களுக்கும் சம்பந்தம் இல்ல, உங்களுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கறல்ல வெண்ண மாதிரி. இதெல்லாம் பொருளாதார அறிஞரா? மண்டையில மசுறுதான் இல்ல, மூளையுமா இல்ல? அப்போ இவருக்கு இது என்ன சம்பந்தம்னு கேக்குறல்ல. வாகன கடனுக்கு வட்டி என்ன உங்க ஒப்பனா வந்து கட்டுவா, இல்ல நீ ஏர் ஓட்டி கட்டுவியா? அந்த வட்டி பணம் அரசுக்கு எப்படி வருது? தமிழ்நாட்டுல டாஸ்மாக் விற்கிற காசு, மக்கள்கிட்ட சொத்து வரி, மத்த அத்தனை வரிகளையுமே ஏத்தி, பத்திரப்பதிவு வரியிலிருந்து அத்தனை வரியுமே ஏத்தி அந்த வரியை கொண்டு போய் எங்க கட்டுற? நீ வட்டி தானே கட்டிக்கிட்டு இருக்க, அசலையா அடைச்சுக்கிட்டு இருக்க. வாகன கடனுக்கு வட்டி கட்டுற நாய் எவ்வளவு எகத்தாளமா பேசுது பத்தியா? அப்ப அந்த வட்டி கட்டக்கூடிய பணம் யாரிடமிருந்து வசூலிக்கப்படுகிறது? மக்களிடமிருந்து வசூலிக்கப்படுகிறது. எப்படி வசூலிக்கப்படுகிறது? சொத்து வரியாக, வீட்டு வரியாக, மின்சார வரியாக, கலால் வரியாக, சிஎஸ்டி சிஜிஎஸ்டி ஆக, எஸ்ஜிஎஸ்டி ஆக, இப்படி வசூலிக்கப்படக்கூடிய பணத்துலதான் நீங்க வாங்கின கடனுக்கு வட்டியை கட்டுறீங்க. சரி, ஆறு லட்சம் கோடி திமுக வாங்கினதுல நாற்பது வருஷமா இந்த தமிழ்நாடு அரசினுடைய கடனை அஞ்சு லட்சம் கோடி தான். இவரு ஆறு லட்சம் கோடி வாங்கினாங்கல்ல, அதுக்கு என்ன பண்ணாங்கன்னு கணக்கை மட்டும் காட்ட சொல்லியா? எங்களுக்கு புரியலையா? மண்டலம் குழம்புதியா? வரக்கூடிய வருமானம் ஒரு பக்கம் இருக்கு, மின்சார கட்டணத்தை ரெண்டு முறை உயர்த்திருக்கீங்க, சொத்து வரியை நூறு சதவீதத்துக்கு மேல உயர்த்தி இருக்கிறீங்க, பத்திரப்பதிவு கட்டணத்தை நூத்தி இருபத்தி மூணு சதவீதத்திற்கு மேல உயர்த்தி இருக்கிறீங்க. இவ்வளவு பணம் வருது, அந்த பணம் எங்க போனுச்சு? வந்த வருமானம் எங்க போச்சு? இவனுக்கு வாங்கின கடன் எங்க போச்சு? இது வரைக்கும் இவனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லையே. இப்ப வரைக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கக்கூடிய அத்தனை திட்டமும் அதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வந்த திட்டமாச்சு. அப்ப என்ன திட்டத்தை தாண்டா கொண்டு வந்த, என்ன வெங்காயத்தை தாண்டா கொண்டு வந்த நாங்க கேட்கிறோமே. இதுக்காவது பதில் சொல்லாயா ஜெயரஞ்சா? இதுக்காவது பதில் சொல்லியா? ஆறு லட்சம் கோடி என்னத்தை கிழிச்சானுங்கன்னு அதுக்காவது பதில் சொல்லியா? அரசினுடைய வருமானத்தை வாங்கி என்னையா கிழிச்சிங்க, இதுக்காவது பதில் சொல்லுங்கயா?
அப்ப இரண்டு மடங்கு மக்கள் தலை மேல வரி சுமையை ஏத்தியும் கூட தமிழ்நாடு அரசு கடன் கட்டவில்லை, மேலும் மேலும் கடன் வாங்கி கொண்டிருக்கிறது. அப்ப என்னதாயா பண்ணீங்க? தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யல, மக்களுடைய வரியையும் உயர்த்திட்டீங்க, என்னதாயா பண்ணீங்க நீங்க? அதுக்காக பதில் சொல்லியா பொருளாதார அறிஞர்? யோ பொருளாதார புலி, இதுக்காவது பதில் சொல்லியா? அந்த பொண்ணுக்கு இருக்கிற இடத்துல வேற யாராவது இருந்தாங்க நாக்கப்படுகிற மாதிரி கேட்டிருப்பாங்க, ஜெயரஞ்சன் தூக்கு மாட்டி தொங்கி இருப்பான். ஆனா வெக்கமே இல்லாம அந்த சின்ன பொண்ணு மிரட்டுற மாதிரி, அதுக்கு எதுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்? உங்க அப்பா கடன் வாங்கினாதான் உங்களுக்கு சம்மந்தம், அரசு கடன் வாங்கினா உங்களுக்கு என்ன சம்மந்தம்? எந்த கட்சினாலும் ஆட்சிக்கு வரும், அவங்க கடனை கட்டிப்பாங்க. எப்படி கட்டுவாங்க? என்ன பாக்கெட்ல இருந்து எடுத்து கட்டுவாங்களா? இல்ல சொத்தை வித்துட்டு வந்து கட்டுவாங்களா? இல்ல கருணாநிதி குடும்பம் அத்தனை சொத்தையும் அடகு வச்சு வந்து தமிழ்நாட்டுக்கு கடன் கட்டுமா? தமிழ்நாடு அரசு கடன் வாங்குறதுனா என்ன அர்த்தம்? இங்க இருக்கக்கூடிய மக்கள் வளத்தை காட்டி கடன் வாங்குறாங்கன்னு அர்த்தம். இங்க இருக்கக்கூடிய நில வளத்தை காட்டி கடன் வாங்குறாங்கன்னு அர்த்தம். சும்மா ஓசியில தூக்கி அவனுக்கு கடனை கொடுத்துருக்க மாட்டான். இப்ப நாம ஒரு பேங்குக்கு போய் கடன் வாங்குறோம்னா என்ன பண்ணுவோம்? நம்ம கிட்ட இருக்க வீடு காட்டுவோம், ஆஹ் என்னுடைய நம்முடைய வேலை, நான் இந்த வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்பள ஸ்லிப்பை காட்டுவோம். நம்ம கிட்ட இருக்க நகைகள், அசையா சொத்து, அசையும் சொத்துக்களை காட்டி தான் நம்ம கடன் வாங்குவோம். அப்போ ஒரு தமிழ்நாடு அரசு கடன் வாங்குதுன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் வளத்தையும், இங்க இருக்கக்கூடிய மனித வளத்தையும், இங்க இருக்கக்கூடிய கனிம வளத்தையும், கடல் வளத்தையும், நில வளத்தையும் காட்டி தான் கடன் வாங்கும். அப்ப இதுக்கு மக்களுக்கு என்ன சம்மந்தம்னு கேக்குறா, நீ என்ன மயத்த பொருளாதாரம் படிச்ச? இந்த பேசிக் அறிவு கூட இல்லாத நீ எப்படி பொருளாதார அறிஞர்னு கிழிச்சுக்கிட்டு எப்படி நீ ரெண்டு புக்கு எழுதுன? இவ்வளவு கேள்வி எழும்புது இல்ல? வயசுக்கு தகுந்த பேச்சு பேச வேணாம். மண்டையில ஏதாவது மூளை இருக்குதா? இல்ல சாணி எகிரி ஏதாவது ரப்பிக்கிட்டு வந்துட்டீங்களாடா நீங்களாம் பேட்டி கொடுக்க? எங்களெல்லாம் பார்த்தா பைத்தியக்கார பயலுங்க மாதிரி இருக்குதா? அரசு வாங்குற கடனுக்கும் மக்களுக்கும் சம்பந்தம் இல்லையா? இன்னும் சொல்ல போனா கடன் தமிழ்நாடு அரசு தான் வாங்குச்சு, திமுக அரசு வாங்கலன்னு சொல்லிட்டுவானுங்க இவனுங்க. தமிழ்நாடு அரசை போய் கேட்டுங்க, நாங்க திமுக அரசு நாங்க வாங்கல அப்படின்றவானுங்க இவனுங்க. அப்பேற்பட்ட பயலுக்கு தான் இவனுங்க. ஆறு லட்சம் கோடி கடனியா? இந்த நா வயிறு எரியுது, அதை கேட்கும் போதே பத்திக்கிட்டு வருது. நாற்பது வருஷமா தமிழ்நாட்டுடைய மொத்த கடனே அஞ்சு லட்சம் கோடி தான். இந்த தருதலைங்க வந்த நாலே வருஷத்துல ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சு என்னடா பண்ணீங்கன்னு கேட்டா மூச்சு பேச்சு விட மாட்டானுங்க. தமிழ்நாடு அரசுடைய வருமானத்தை என்னடா பண்ணி அதுக்கும் மூச்சு பேச்சு விட மாட்டானுங்க. எதையாவது செஞ்சிருக்கியா காட்டுடான்னா அதுக்கும் மூச்சு பேச்சு விட மாட்டானுங்க. கேட்டா வெள்ளத்து பேப்பரை தூக்கி காட்டுறான் ஒரு தற்குறி. எப்படி வெள்ளை பேப்பர் தூக்கி காட்டுது, இதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு எங்க போய் முட்டிக்கிறது? பொருளாதார அறிஞர்னு இவனெல்லாம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தா இது எவ்வளவு பெரிய தற்குறியா இருந்திருக்கு பாரு இவ்வளவு நாள். இது நமக்கு தெரியாம போயிடுச்சு. இந்த திமுக காரன் கூட சேர்ந்தாலே மண்டை ஃபுல்லா சாணியை ரப்பிக்கிட்டு மழுமட்டைகளா ஆயிட்டா இந்த பொருளாதார அறிஞர் ஜெயரஞ்சன். அப்ப இந்த சின்ன புரிதல் கூடவா எங்களுக்கு இருக்காது? இந்த சாமானிய தமிழ் மக்களுக்கு இருக்காது? அவ்வளவு எளிதா ஏமாத்திட்டு போயிடுறீங்க. அவ்வளவு கேஷுவலா உட்காந்துட்டு சொல்றான். அதுக்கு எதுக்கு என்னங்க சம்மந்தம்? அரசு வாங்குது, மெட்ரோ கட்டுறோம், அடுத்து என்ன கட்டின சொல்லு, அடுத்து என்ன கட்டின, மெட்ரோக்கு அப்புறம் என்ன கட்டின, அடுத்து சொல்ல முடியுமா ஜெயரஞ்சனால? முடியாது. ஏன்னா எதுவும் கட்டல. அப்ப ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கி ஆட்டையை போட்டுட்டானுங்க, எல்லாருக்கும் நாமத்தை போட்டானுங்க.
அப்ப இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்தோன்னு வச்சுங்களேன், இன்னும் ஒரு அஞ்சு லட்சம் கோடி வாங்குவான். வாங்கி பதுக்கி வச்சுட்டு ஒவ்வொரு திமுக அமைச்சர் தலைவர் அத்தனை பேரும் சொகுசா போய் செட்டில் ஆயிடுவானுங்க. கடைசி வரைக்கும் நாம விரல் சுப்பிக்கிட்டு எவன் வந்து நமக்கு நல்லது செய்வான் அப்படின்னு கையேந்தி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கணும். அப்போ இப்பேற்பட்ட தற்குறிகளின் கைகளில் ஆட்சி சிக்கி கிடக்கிறது. அவர்களுக்கு முட்டு கொடுக்க விதமாக பொருளாதார அறிஞர்னு ஒரு மண்டையன் வந்து உட்காருவான். அப்படியே இந்த இங்க ஒரு மரு வச்சுக்கிட்டு இடதுசாரி சிந்தனையாளர்னு ஒருத்தன் வருவான். அந்த மருவை எடுத்துட்டு லைட்டா மீசையை ஒட்டிக்கிட்டு பத்திரிகையாளர்னு ஒருத்தன் வருவான். அந்த மீசையை எடுத்துட்டு சேவ் பண்ணிட்டு நடுநிலையாளர் பத்திரிகையாளர் சொல்லிட்டு ஒரு நாய் வரும். இப்படிதான் விதவிதமாக இந்த திமுக கொத்தடிமை நாய்களுக்கு விதவிதமாக வேடம் போட்டு அமர வைத்து மக்கள் மத்தியில ஊடகங்கள்ல கொலைக்க வைத்து திமுக ஆட்சி பொற்கால ஆட்சி, பாலாறும் தேனாரும் ஓடுகிறது அப்படின்னு மக்கள் மத்தியில அவதூற விதைப்பானுங்க. அந்த ஒரு நபர் தான் இந்த பொருளாதார புலி, கொட்டை எடுத்த புலி ஜெயரஞ்சன் என்பதை இந்த மக்கள் இன்று கண்டு கொண்டு விட்டார்கள். நானே இவ்வளவு நாள் இவெல்லாம் ஒரு பொருளாதார மேதைன்னு நம்பிட்டு இருந்தேயா, இவன் வீடியோ எல்லாம் பார்த்து எவ்வளவு அழகா கதை சொல்லியே பொருளாதாரத்தை விளக்குறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இவ்வளவு பெரிய தத்தியா இருக்கும் இந்த நாயின்றது இன்னைக்குதானே தெரியுது. இப்பதானே ஒவ்வொருத்த முகத்திலையும் கிழிஞ்சு தெரியுது. நாம எவன் நல்லவன் நினைச்சிட்டு இருந்தோமோ அவனுடைய முகத்திரைகள்லாம் இப்பொழுதுதானே தொடர்ச்சியாக கிழிஞ்சு தொங்குகிறது. மக்கள் பார்த்து முடிவெடுங்க. இப்பேற்பட்ட தற்குறிகளுக்கு கையில மீண்டும் தமிழ்நாட்டை ஒப்படைக்க போறீங்களான்னு. நன்றி.